வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இந்த வீடியோவை பாருங்கள், வர வீடியோ பாருங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? மணி இப்போ நைட்டு பார்த்துங்க, பத்தரை கிட்ட ஆகுது. நம்மளை தேடின்னு வேலாயுதம் பிரதரும் அவங்க ஒய்ஃப் சாந்தி சிஸ்டர் வந்திருக்காங்க. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கண்ணா.
எவ்வளோ லேட்டாக வந்திருக்காங்க பாருங்கள். அதுவும் சூர்யா பார்க்கறதுக்கு, என்ன பார்க்கறதுக்கு, ஒய்ஃப் பார்க்கறது வந்தாங்க. ஒய்ஃபெல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு வர சொல்லியிருக்கேன், நாளைக்கு வந்துருங்க கண்டிப்பாக.
பார்க்க நாளைக்கு வரேன் கண்டிப்பாக வரேன்.
ஓகேவா? அப்புறம் இன்னொரு விஷயம், எதுக்கு வந்திருக்காங்கன்னா, அவங்க ஒரு சங்கரா மீன் குழம்பு செஞ்சுருக்காங்க. நான் எப்போ ஒரு தடவை கேட்டேன், ஒரு மீன் குழம்பு செஞ்சால் தாங்கன்ட்டு.
ம்.
அதை ஞாபகம் வச்சுன்னு அது சங்கரா மீன் குழம்பு எதில் செஞ்சுருக்கீங்க? பாத்திரம் கிடையாது, மண் சட்டி.
மண் சட்டி, மண் சட்டியில்.
மண் சட்டி பண்ணி எடுத்துருக்காங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை சங்கட சதுர்த்தி, நாங்கள் சாப்பிட மாட்டோம். நாளைக்கு அந்த மீன் குழம்பு நல்லா ஒரு சூப்பராக இருக்கும், சாப்பிட சொல்லிக்கிறாங்க.
அதான் இட்லிக்கு தொட்டுக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம் நாளைக்கு.
ரைட், ஓகே. சாப்பாடும் நல்லா இருக்கும் இல்லையா?
ஆ, எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும்.
ஸோ நாளைக்கு சங்கரா மீன் குழம்பு சாப்பிட்டு எப்படி நான் உங்ககிட்ட சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் நம்ம சாந்தி சிஸ்டருக்கு விஷ் பண்ணுறேங்க. அவ்வளோ நைட்டு பாருங்க, பத்தரை தேடின்னு வந்திருக்காங்க. ஆ
நம்ம அண்ணன் வேணும்னா எப்போ வேணாலும் வருவோம்.
பத்தாறு.
என்னம்மா?
நம்ம அண்ணன் வேணும்னா எப்போ வேணாலும் வருவோம்.
ஆ சரி, ஓகே. உங்களை சூர்யா பிடிக்குமா பிடிக்காதா?
சூர்யாவை ரொம்ப பிடிக்கும். இப்போ இப்போ பார்க்க பார்க்க ரொம்ப பிடிக்குது.
ஆ சூர்யா I love Shanti அக்கா.
ஐலு.
ம்.
வேலா இது உங்க வேலா
ஐலு.
ம்.
யார் பேர் என்ன?
நல்லா பேசுமா தமாஷா.
வேலை.
வேலா. Right, okay okay.
என் பேர்
சாந்தி. ஒரு டிப்பு சொன்னா அப்படியே ஞாபகம் வச்சுக்க பாரு.
சாந்தி யார் ஞாபகம் வச்சிருப்பான்.
சூப்பர், செம்ம.
இவ்வளோ இவ்வளோ லேட் நைட்டில் வந்து பார்க்கணுன்ற ஆசையில் வந்திருக்காங்க.
ம், நான் வந்து அண்ணனை ரொம்ப நாளாக பார்க்கணுன்னு ஆசை.
ஆ ம்
இன்னைக்கு வந்து பார்த்துடணும். அப்பயே எனக்கு கிளம்பு கிளம்புன்னாரு.
ஆ
சரி மழை வருது, பரவாயில்ல மழை வந்தாலும் போகலாம் அப்படின்னு வந்துட்டோம் நாங்கள்.
பரவாயில்ல, இவ்வளோ ஆசை இவ்வளோ தொலை வந்திருக்காங்க.
ம்.
ரொம்ப ரொம்ப
மழை
ஆமாண்ணா, நீ
சந்தோஷம்.
கொடை.
எப்படிலாம் வந்தண்ணா, நான் அடிபட்டு கிடக்கும்போது ஏன்னா காலை தூக்கி மடி மேலே வச்சு நீ நல்லா ஆயிடுவோமா, உனக்கு நம்பிக்கை இருக்குமான்னு.
ஆ இவங்க இவங்க வந்து அப்பா ரெண்டு பேர் ம் ம்
அதே மாதிரி நல்லா சரியாயிடுச்சு.
சரியாயிடுச்சு.
இப்போதைக்கு எங்கள் வீட்டுக்காருக்கு நோவு நொடி இல்லாமல் நல்ல மாதிரியா இருந்தால் அதுவே போதும்.
சரி பண்ணு. ஆ இவங்களை கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக தெரியும். நடுவில் நடுவில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ம்.
ஒரு வாட்டி காலை வந்து இங்கே எங்கே கோயம்பேடு போய் தானே பா ஒட்டஞ்சி என்ன கஷ்டப்பட்டாங்க.
இப்போ நல்லா இருக்கேண்ணா. கோயம்பேடு போயிட்டேன். மார்க்கெட்டு போய் வழுக்கி விழுந்துட்டேன்.
அப்பா பயங்கரம் அதெல்லாம். இதுவும் கடந்து போகும், சரியாயிடுமா சொல்லிட்டு கடவுளை வேண்டினேன், நல்லா இருக்காங்க.
இன்னைக்கு நல்லா இருக்கேண்ணா. அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி வந்து பார்த்துட்டு எனக்கு பழம்லாம் வாங்கி வந்து கொடுத்துட்டு.
நானும் ஒய்ஃபும் போய் பார்த்துட்டு வந்தோம். ஏங்க கஷ்டம் படுற நேரத்தில் தாங்க மனுஷங்க தேவை. நீங்கள் நல்லா இருக்கப்போ தேவை கிடையாது.
ஆமாம்,
கஷ்டப்படுற ஒரு வார்த்தை நல்லா இருக்கும் நல்லா ஆயிடும்னு சொன்னாலே அது ஒரு சந்தோஷத்துக்கு நம்மளுக்கு உடம்பு சரியாயிடுச்சு இல்லையா?
அது நல்லா ஆயிடுச்சு. அதே மாதிரி எங்கள் வீட்டுக்காருக்கு நல்லா ஆயிடணும் உடம்புலாம்.
கூடிய சீக்கிரம் சரியாயிடும். நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் எல்லாமே வேண்டிப்பாங்க கண்டிப்பாக.
ம். சரி.
இவரும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நீங்களும் வேண்டிங்க. ஓகே, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா இவ்வளோ லேட்டில் இருந்து பார்க்கறதுக்கு.
ஆமாம்.
நாளைக்கு நான் சங்கரா மீன் குழம்பு சாப்பிட்டு எப்படின்னு சொல்கிறேன்.
பத்தாறு.
ஓகேவா?
சரிண்ணா சரிண்ணா, வணக்கண்ணா.
Thank you. Good night. சரி, குட் நைட் சொல்லு.
ஒன்னை.
Good night.
இப்போ குட் நைட் சொல்கிறோம். நாளைக்கு காலையில் இந்த வீடியோ அப்படியே கண்டினியூ ஆகும் நாளைக்கு மதியானம்.
மழை கொடை மழை.
ஓகே ஓகே. ம் கூட எடுத்துட்டு போங்க சொல்கிறான்.
கொடையா?
ஆ ஆ.
வெளியே இருக்கு அப்பா, அது கூட இருக்குல்ல, தந்துடலாமா?
கொடை எடுத்துட்டு எடுத்துட்டு
ம்.
அப்பா கூட தந்துடலாம்.
அப்பா.
சரி, பாய் சொல்லு.
பாய்.
பாய் பாய்.
நாளைக்கு நான் சங்கரா மீன் குழம்பு சாப்பிட்டு எப்படின்னு சொல்கிறேன். ஓகேவா? Right, okay okay. பார்த்தீங்களா, இவங்க வந்து நம்மளோட ஒரு இருபது வருஷ பழக்கம், கணவன் மனைவி. வாழைப்பழ கடை வச்சுருந்தாங்க. தொழிலில் கொஞ்சம் நஷ்டம். ஏன்னா நடுவில் இந்த அம்மா வந்து கோயம்பேடுனா ஆ
வல்ல வலை
வளப்பலே சரி உள்ளே போ உள்ளே போ.
வல்லப்பழம்.
ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. நடு கோயம்பேடு இந்த அம்மா போகிறப்போ கீழே விழுந்து கால் உடஞ்சி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த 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 இடம் ஃபுல்லாக உடஞ்சிப்பா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போ நானும் ஒய்ஃபும் போய் ஆறுதல் பேசிட்டு ஆறுதல் சொல்லிவிட்டு சரியாயிடுமா சாமியை வேண்டிக்கிறமா சொல்லிட்டு வந்தேன். வழியில் பார்க்குறோம் பேசுவாங்க. ஹஸ்பண்ட் வந்து வாழைப்பழம் கடை வச்சு இப்போ கடை நஷ்டமாயிட்டு வண்டி தள்ளு வண்டியில் வாழைப்பழம் எடுத்துன்னு போகிறாரு. அவர் ஒரு பக்கம் கை கால் பேரலிசிஸ் அட்டாக் ஆகிட்டு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இருந்தாலும் சின்ன சின்ன பொருளை அவரால் பிடிக்க முடியல. அவருக்கோசரம் வேண்டிக்கிங்க கொஞ்சம் நல்லா ஆகணுன்ட்டு கூட்டு பிரார்த்தனை விழுன்னுவாங்க. நைட்டு ஒரு பத்தரை மணிக்கு அவ்வளோ ஆசையாக வந்து சங்கரா மீன் குழம்பு கொடுத்துட்டு சூரிக்கு ஒரு பாக்கெட் பிஸ்கட் கொடுத்துட்டு, நடுவில் சூரிய கொஞ்சம் உடம்பு சரியில்லையா அதனாலே ஒரு சூர்யா பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு போனாங்க. இந்த மாதிரி ஒரு அன்பு உள்ளங்கள் நைட்டு பத்தரை மணிக்கு பாருங்கள் வேலை விட்டு வந்து பார்க்குறாங்கன்னா சந்தோஷமாக இருந்துச்சு. நான் சொன்னேன் இல்லையா, சென்னையில் இருக்கிறவங்க பக்கத்தில் உள்ளவங்க தம்பியை பார்த்துட்டு போங்கன்ட்டு. சூரிய ரொம்ப சந்தோஷப்பட்டான். அவங்க பேர் என்ன சூரிய?
எல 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 சாந்தி.
ஆ வேலாயுதம் சாந்தி. இன்னும் ஞாபகம் வச்சுட்டு இருக்கான். அவர் ஃபோட்டோ வச்சுட்டு போயிட்டு இருக்காரு. இவர் தான் சூர்யா வேலாயுதம் வருவார், ஃபோட்டோ கொடுத்துரு. அவர் ஃபோட்டோ வேலாயுதம் பிரதர் ஃபோட்டோ வச்சுட்டு போயிட்டீங்க பாருங்க, உங்களுது கீழே வந்துட்டு இருக்கு. ஸோ சூரியக்கு உடம்பு சரியில்லைன்னா பாருங்கள் வந்து பார்த்துட்டு பேசிட்டு, நான் எப்போ ஒரு வாட்டி மீன் குழம்பு கேட்டேன், மீன் குழம்பு நீங்கள் நல்லா பண்ணுவீங்களன்ட்டு அதை ஞாபகம் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அன்பு உள்ளங்கள் தான் நம்மளை காப்பாற்றுது, வாழ்த்துது.
எல போட.
ஹாய் ஹாய் கவர் தோசை முடிச்சா இன்னும் பாத்ரூம் போ. பாத்ரூம் இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷம் ஆகிடும். குளிச்சுட்டு வர்றதுக்கு ஒரு குளிப்பாட்டுற ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் குளிப்பாட்டிடுவேன். மறுபடியும் வந்து லுங்கி கட்டுறதுக்கு ஒன் ஹவர் ஆகிடும். இன்னும் நான் வெளியே போகிறேன் இன்றைக்கி. சரி ஓகே, அந்த மழை பெய்ய வரைக்கும் நம்ம வடிவேல் சேகர் வர்றாரு, அவர் பார்க்கறதுக்கு திருப்பதி போயிட்டு வந்தாரு, பிரசாதம் தரணும். அதெல்லாம் விக்கு ஒருத்தர் கேன்சர் பேஷண்ட்டு விக்கு கேட்டிருந்தாங்க, அது ஏற்பாடு பண்ணலான்ட்டு தான். சரி ஓகே, இன்றைக்கி மதியானம் வந்து லஞ்ச் வீடியோ கிடையாது, அதுக்கோசரம் இந்த வீடியோ போடுறேன். நம்ம அந்த வாழைப்பழ கடை வந்தார் இல்லையா வேலாயுதம், அவர் உடம்பு கொஞ்சம் நல்லா ஆகணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கலாம். ஓகே thank you. சரி ஒப்போ உள்ள போ உள்ள போ. ஒரு கோவம்னா சூரிய நம்பர் எல்லாருக்கிட்டையும் இருக்குது. எங்கள் கூட பிறந்தவங்கிட்ட எல்லாரும் எல்லாருக்கிட்டையும் சூரிய நம்பர் இருக்குது. ஃபோன் பண்ணி என்னடா சூரிய இருமல் போச்சா, ஜுரம் சரியாச்சா, வர தேவையில்லை, ஒரு ஃபோன் பண்ணி சூரியக்கிட்ட பேசலாம்ல ஒரு வார்த்தை. சூரிய ஃபோன் நம்பர் தான் இருக்குது, அவங்க எல்லாருக்கிட்டையும் இருக்குது. அந்த ஃபோன் பண்ணுறது கூட அவங்களாம் டைமில் அவ்வளோ பிஸி. பார்த்துங்க இந்த காலத்தில் என்ன சொல்கிறது.
கஷ்டமாக இருக்கும். ஸோ சூரி சொல்லலாம். ஸோ போ சூரி, போ சூரி, பேசினா பேசினே இருக்கலாம். நம்ம பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா, சோதனைய பங்கு வச்சா சொந்தமில்ல பந்தமில்ல. யாரை நம்பி சூரி பிறந்தான்?
போங்க போங்க,
போங்க போங்க.
வாங்க வாங்க.
சரி சரி போ சரி, போய் போய்ட்டுறேன் போ. ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நைட்டு தான் பார்ப்பேன்னு நினைக்கிறேன். Right, thank you. நேற்று ஹேர் கட் பண்ண வந்தேன். அதே பின்னாடி பாருங்கள், டிஆர் சார் மாதிரி கட் பண்ணிடுறாங்க.
யாரு யாரு போங்க போங்க, வாங்க வாங்க.
நிறைய முடிவாளன்னு சொல்லிட்டு கட் பண்ண வந்தேன். டிஆர் சார் மாதிரி கட் பண்ணிட்டேன் நான். இப்போ ஸ்டேஜ் ப்ரோக்ராம் விக்கு போடுவேன், இனிமேட்டு விக்கு போட தேவையில்லை, கரெக்டாக இருக்கும். தெரியுதுங்களா? பின்னாடி பாருங்கள், இந்த பக்கம் பேபி கட் மாதிரி பண்ணிருக்கேன். சரி, பாய். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சிம்பு சாருக்கு பர்த்டே, அதோசை எல்லாம் வந்திருக்கோம் இல்லையா? நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க? வேலை நம்ம ஏரியா தான். ஒரு நாள் வீட்டுக்கு வாங்க. Okay, thank you, thank you brother. நன்றி sir, நன்றி sir, thank you sir.